சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்கள் கடந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மேலாக ஸ்ரீவைகுண்ட தொகுதி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவர்களுக்கு இல்லம் தேடி இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி இரவு உணவு வழங்கி வருகிறார். இந்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் ஐம்பெரு கொள்கை தலைவர்களுள் ஒருவரான சமூக ஆர்வலர் அஞ்சலையம்மாளை கொள்கை தலைவராக அறிவித்ததன் ஈர்ப்பால் தமிழக வெற்றிக் கழகத்துடன் இணைந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதி திரு விஜய் அவர்களின் ஆசியுடன் கழக பொதுச் செயலாளர் அண்ணன் புஸ்ஸி என் ஆனந்த் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் மதிய உணவு மற்றும் இரவு உணவு திட்டத்தை ஏற்படுத்தி இரவு உணவு வழங்கி வருகிறார். இருபத்தி ஆறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று ஆயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஓராவது நாளாக ஸ்ரீவைகுண்டம், கோட்டைக்காடு, உண்டியலூர், ஏரல், கீழமங்கலக்குறிச்சி, சிறுத்தொண்டநல்லூர் ஆகிய பகுதிகளில் உள்ள ஆதரவற்ற ஏழை எளியவருக்கு மதிய உணவும், அண்ணாநகர், கொட்டாரக்குறிச்சி, ஆறுமுகமங்கலம், அரசங்குளம், மாரமங்கலம், இடையர்காடு, தளவாய்புரம், சம்படி, சம்படி காலனி, மேலச்சம்படி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் உள்ள ஏழை எளியவர்களுக்கு இரவு உணவும் தமிழக வெற்றிக் கழகம் தூத்துக்குடி மேற்கு மாவட்டம் சமூக ஆர்வலரான அன்னை விஜி சரவணன் அவர்களின் சார்பில் இருநூத்தி பதினாறு நபர்களுக்கு உணவு வழங்கப்பட்டது.